வணக்கம். இன்றைய தலைப்பு ஸ்ரீராமன் இருக்குமிடமே அயோத்தி. வணக்கம். ஒரு இடத்தின் மதிப்பு புகழ் அந்த இடம் மேடாக இருப்பதாலோ அன்றி பள்ளமாக இருப்பதாலோ செழிப்பாக இருப்பதாலோ அல்லது வறட்சியாக இருப்பதாலோ வருவது இல்லை. அந்த ஊரில் உள்ள சான்றோரின் உயர்ந்தோரின் செயல்பாட்டால் தான் அது ஊர் சிறப்பு பெறுகிறது. நாடா கொன்றோ காடா கொன்றோ அவலா கொன்றோ மிசையா கொன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. பாடியவர் ஔவையார். புறநானூறு. ஆக அயோத்தி மாநகரில் நடையில் நின்றுடையா நாயகனான ராமனும் கோன்முறை தவறாத தசரதனும் இருந்தமையால் சிறப்பும் அந்நகர் சிறப்பும் புகழும் மிக்கதாக விளங்கிற்று. அதனால் அயோத்தி மாநகரில் ஈகை, அதாவது தருமங்கள் செய்வோர் இல்லை. ஏனெனில் அங்கு வறுமையின் உள்ளோர் இல்லை. போர்க்குணம் மறந்தோர் இருந்தனர். ஏனில் அங்கு எதிரிகள் யாரும் இல்லை. உண்மை என்பதே என்னவென்று யாருக்கும் தெரியாது. ஏனெனில் அங்கு பொய்மை என்பதே எவரும் அறியாத ஒன்று. அறியாமை என்பதே இல்லை. ஏனெனில் யாவரும் கல்வி கேள்விகளில் சிறந்திருந்தனர். இவ்வாறு சிறப்பிற்கும் காரணம் ஸ்ரீராமன் அங்குதான் தன் தம்பியர், தாயார், தந்தை, பிராட்டி ஆகியோருடன் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்ததுதான். அயோத்தி மாநகரில் நிலவிய இந்த மகிழ்ச்சியும் சந்துஷ்டியும் விரைவில் கானகத்திற்கு இடம்பெயரப் போகின்றன. ஏன் என்பதை விளக்குகிறேன். முன்பு ஒரு காலத்தில் சம்பாசுரன் என்பவனுடன் நடந்த போரில் தன் மனைவி கைகேயின் உதவியுடன் தசரதன் வென்றான். அப்போது அவளுக்கு எப்போது வேண்டுமானாலும் கேட்டு பெற்றுக்கொள்ளுமாறு 2 வரங்களை தருவதாக வாக்குறுதி அளித்தான். வயதின் முதிர்ச்சியால் தன் மூத்த புதல்வன் ராமனுக்கு முடிசூட்டிவிட்டு தவ வாழ்க்கை மேற்கொள்ள தசரதன் முடிவு செய்தான். இதனால் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தனர். கைகேயி ராமனை தன் மகன் போலவே கருதியவள். எனவே அவளும் மிக மிக மகிழ்ச்சி அடைந்தாள். ஆனால் மந்தரை என்ற கூனியின் சூழ்ச்சியால் கைகேயி மனம் திரிந்தாள். எனவே தன் கணவரிடம் ஒரு வரத்தின் மூலம் ராமனுக்கு பதிலாக தனது மகன் பரதனுக்கு முடிசூட்ட வேண்டும் என்றும், இன்னொரு வரத்தின் மூலம் ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என்றும் வரம் பெற்றார். தசரதன் இடியுண்ட நாகம் போல் அழுது புலம்பினான். எவ்வளவு சொல்லியும் கள்ள கைகேயி மனம் மாறவில்லை. தசரதனின் துயரத்தை குலசேகராழ்வார் மிக உருக்கமாக பாடுகிறார். கேயர்கோன் மகளாய் பெற்ற அரும்பாவி சொற்கேட்ட அறிவிலியானேன் செய்வேன் அந்தோ என அரற்றினான். மேலும் ஏழேழு பிறப்பிற்கும் இராமனே தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறார். நின்னலே மகனாய் பெறுவோம் ஏழேல் பிறப்பும் நெடுந்தோள் வேந்தே. ராமன் இருக்கும் இடமே தனக்கு அயோத்தி என எண்ணி சீதா பிராட்டி தனது கணவருடன் கானகம் செல்ல முடிவு செய்தான். கல்லும் முள்ளும் விலங்குகளும் நிறைந்த கானக வாழ்க்கை உனக்கு ஒவ்வாது, எனவே நீ வரவேண்டாம் என தடுத்த ராமனுக்கு இவ்வாறு கூறினான். உனது பிரிவினும் சுடுமோ பெருங்காடு? சுடாது. எனவே நானும் உன்னை பிரியேன் என்றான். இலக்குவனும் ராமனுடன் காட்டிற்கு செல்ல முடிவு செய்தான். வேண்டாம் என தடுத்த ராமனிடம், நீர் இருந்தால் மீனும் குவளை மலரும் இருக்கும், நீர் இல்லையேல் மீன் இறக்கும் குவளை வாடும். நானும் சீதா பிராட்டியும் மீன் குவளை போன்றவர்கள். எனவே உம்மை பிரிந்து எம்மால் வாழ இயலாது எனச் சொல்லி அவருடன் போக உறுதி பூண்டான். பரதனின் நிலையோ எல்லோரை காட்டிலும் தர்ம சங்கடமான நிலை. அயோத்தி அரியணையில் அமர அவன் ஒருபோதுமே விருப்பப்பட்டதில்லை. கானகத்திற்கு சென்ற ராமனை மீண்டும் அழைத்து வர எண்ணி புறப்பட்ட பரதனைக் கண்டு ராமன் மேற் போர் தொடுக்க வந்துள்ளான் என தவறாக எண்ணி குகன் கடுங்கோபம் கொண்டான். பின் நெருங்கி வந்த பரதனின் அழுக்கடைந்த ஆடையையும் கவலை தோய்ந்த முகத்தையும் கண்டு உண்மை தெரிந்தான். தாயின் சொல்லால் தந்தை தந்த அரியணையை தீய செயலால் வந்தது என துறக்கத் துணிந்த உனக்கு ஆயிரம் ராமனும் உனக்கு இணையாக மாட்டார்கள் என்று வியம்பினான். தாயுரை கொண்டு தாதை உதவிய தரணி தன்னை தீவினை என நீத்து சிந்தனை முகத்தில் தேக்கி போயின என்ற போது புகழினாய் தன்னை கண்டாய். ஆயிரம் ராமர் நின்கேல் ஆவோரோ தெரியன அம்மா என்று கம்பர் பாடுகிறார். மகனையும் பிரிந்த தசரதன் துன்பமிக உள்ளானான். தான் இன்னும் உயிருடன் இருந்தால் கைகேயிக்கும் தனக்கும் என்ன வித்தியாசம் என்று மருகினான். கானகமே மிக விரும்பி நீ போகின்றாய், நீ துறந்து வளநகரை நான் துறந்து வானகமே போகின்றேன் என்று மெல்லிய சொல்லி உயிர் துறந்தான். ராமனின் பாதுகைகளை பெற்று அவற்றை அரியாசனத்தில் அமர்த்தி நந்தி கிராமத்தில் இருந்து ராமனின் பிரதிநிதியாக ஆட்சி செய்து வந்தான். இவ்வாறாக நீதிநெறி முறைகள் தவறாது அயோத்தி மாநகர் கானகம் ஏகிற்று என கொள்ளலாம். ஏனெனில் ராமன் இருக்கும் இடம்தான் அயோத்தி. ஸ்ரீராமஜெயம்.